ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு மா மேதைக்கு முத்தமிழில் இசைக்கு வசப்படாதவர்கள் யாரும் இருக்க முடியாது என்பது பொது நியதி. அந்த வகையிலே இசையை தான் என்னாலும் வளர்த்து கொண்டு இசை முரசு என்று திராவிட இயக்கத்தாலே அவர்கள் பாராட்டப்பெற்ற அந்த இசை முரசு நாகூர் இ எம் ஹனீஃபா நூற்றாண்டு விழா என்ற இந்த சிறப்பான நூற்றாண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பான அறிவிப்புகளை, செய்திகளை நமக்கெல்லாம் தர இருக்கிற இந்தியாவினுடைய ஒப்பற்ற முதல்வர், இப்படி ஒரு முதல்வர் எங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று ஒவ்வொரு மாநிலத்திலே இருக்கிற அறிவார்ந்த மக்கள் விரும்புகிறார்கள், ஏங்குகிறார்கள். வெளிநாட்டிலே அவர்கள் செல்கிற போது ஒரு மாநில முதல்வருடைய திட்டத்தை வெளிநாடு தன்னுடைய திட்டமாக வரித்து கொண்டு செயல்படுத்துகிறது என்ற பெருமை இந்த முதலமைச்சரை தவிர வேறு எந்த முதலமைச்சருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை என்ற வாய்ப்பை சிறப்பாக பெற்று நம்மில் ஒருவராக என்றைக்கும் இருந்து இந்த நாட்டை, மக்களை நான் ஒருபோதும் தலைகுனிய விடமாட்டேன், நீங்கள் ஆயிரம் சூழ்ச்சிகளை நடத்தினாலும் கூட என்ற அந்த உறுதியோடு முதுகெலும்புள்ள ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் இந்த நாட்டில் என்றால் அவர்தான் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் என்ற அந்த பெருமைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, அவர்கள் நூற்றாண்டு விழா நினைவு நூலை வெளியிட்டு அடுத்து புகழ் வணக்கத்திலே அவர்கள் புகழுரைகளை பெருமையாக சொல்ல இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற பொருத்தமான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய தேசிய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா தவிர தகைசார்ந்த தமிழர், தகைசால் தமிழர் பேராசிரியர் கே எம் மாத காதர் மொய்தீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பாக இங்கே பெருமை அளிக்கின்ற இந்து அறநிலைய பாதுகாப்பு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சிறப்பான தோழர் ஐயா மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களே, அதுபோலவே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய நவாஸ்கனி எம்பி அவர்களே, அந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அப்பல்லா ஐயா திரு ஏ கே முகமது அனீஃபா அவர்களே, நகைச்சுவை தென்றல் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தினுடைய தலைவர் சிறப்பான கருத்துரையாளர் அன்பிற்குரிய அருமை தோழர் திண்டுக்கல் ஐ எலோனி லியோனி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினருமான சுழல் வல்லர் ஆளுநர் ஷானவாஸ் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கின்ற அனிஃபா நௌஷாத் அவர்களே, எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த விழா எவ்வளவு பொலிவு மிகுந்த விழா என்று சொன்னால், இந்த பட்டியலை பாருங்கள், இந்த மேடையை பாருங்கள். சமூக ஒருங்கிணைப்பு என்று சொன்னால் இதை இப்படி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த சமூக நீதி நாள், சுயமரியாதை நாடான தமிழ்நாட்டிலே கலகங்கள் செய்துவிடலாம், மக்களை பிரித்து விடலாம் நினைக்கிறவர்கள் இதை கண்ட பிற்பாடு புத்தி பெற வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான் இது. வெறும் நாகூர் அனீஃபா அவர்களுக்கு நூற்றாண்டு என்பது மட்டுமல்ல, இசை முரசு தட்டினால், முரசு கொட்டினால் போருக்கும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வாழ்ந்திருக்கிற வரலாறு படைத்திருக்கிற தமிழ்நாடு. ஆனால் இந்த போர் யாருக்கும் ரத்தம் சிந்தும் போராக ஆகாது. உண்மைகளுக்காக, நியாயங்களுக்காக அறப்போரை எங்கள் முதலமைச்சர் எப்போது நடத்தினாலும் எல்லோரும் நாங்கள் ஒன்று. மதத்தால் நாங்கள் மாறுபட்டிருக்கலாம், மனதால் எப்போதும் ஒன்றுபட்டவர்கள், எங்களை பிரிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. சிறப்பான நூல்களை சொன்னார்கள். திராவிட இயக்கத்தோடு என்றைக்கும் கலந்த ஒரு சமுதாயம், இன்றைக்கு நேற்றல்ல, இது வாக்குக்காக அல்ல, ஒருங்கிணைந்து செய்வோம் என்று வரவேற்புரையாற்றிய ஐயா அனிஃபா அவர்கள் சொன்னார்கள். ஒருங்கிணைந்து நீண்ட காலமாயிற்று. எது திராவிட இயக்கத்தை அனைவரும் இங்கே மதத்தால் ஒருபோதும் பிரிந்திருக்கவில்லை. இந்து அறநிலைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெறும் இந்து அறநிலைய பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பார் என்று சொல்லக்கூடிய உணர்வை அங்கே பெற்றார். காரணம், இந்த முதல்வர், எங்கள் முதல்வர், பெருமைக்குரிய முதல்வர்கள், எங்கள் நிச்சயம் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்குகிறார். இது தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய திட்டம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்த விரிவாக்கிய திட்டம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதை என்றைக்கும் காத்திருக்கக்கூடிய திட்டம். இவைகளையெல்லாம் கலவையாக நின்று ஒரு சேர பார்க்க வேண்டுமானால் அந்த முதல்வர் தான். அவர் தான் உறுதி எடுத்துக்கொண்ட போது உச்சரித்தார் அல்லவா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு முதல்வர். அவர் எத்தனை நூற்றாண்டுகளை நடத்தி இருக்கிறார். அவருடைய ஆட்சியிலே நூற்றாண்டுகளுக்கு பஞ்சமே இல்லை. பெருமைப்படுத்த வேண்டியவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு பெருமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் திறனும் மனதும் தெளிவாக பெற்றவர்கள். அதன் காரணமாகத்தான் நண்பர்களே மிகப்பெரிய அளவிற்கு இந்த நூற்றாண்டு விழா. அது மட்டுமல்ல, அங்கே நேற்று கூட நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், திறந்து வைத்திருக்கிறார்கள். நாகூரிலே சிறப்பாக இ எம் அனிஃபா அவர்கள் பெயராலே ஒரு பெரிய பூங்கா. அவருடைய பெயர் என்பது வரலாற்றின் நிலை பெற்ற ஒன்று என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார். எப்படி ஆழமாக வந்தார்கள் என்று வரலாற்றை இந்த நூலிலே, இன்றைக்கு முதல்வர் வெளியிட்டிருக்கிற நூலிலே வெளியிட்டிருக்கிறார்கள். அதை கூட நேற்று துணை முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அவருக்கு எப்படி திராவிட இயக்கத்தோடு தொடர்பு வந்தது என்று சொல்வதை மிக அழகாக அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவது திராவிட இயக்கத்தின் தலையாய கடமைகளிலே ஒன்று என்ற அந்த பெருமையோடு நாங்கள் நினைக்கிறோம். ஏதோ ஒருவருக்கு சிறப்புள்ள ஒருவருக்கு நூற்றாண்டு விழா என்பதல்ல, எங்கள் உறவுக்கு நூற்றாண்டு, எங்கள் கொள்கை உறவுக்கு நூற்றாண்டு, என்றைக்கும் பிரிக்க முடியாத ஒரு சகோதரர்களுக்கு கூடிய நூற்றாண்டு என்ற பெருமையை வைத்திருக்கிறார். பச்சையட்டை குடியரசுதான் எல்லோருக்கும் மிகப்பெரிய பாட புத்தகங்கள். அந்த பச்சையட்டை குடியரசை தன்னுடைய தந்தை மலேசியாவிலே இருந்தபோது, அங்கே பணியாற்றிய போது இங்கே இருந்து வாங்கி, ஈரோட்டில் இருந்து வரக்கூடிய அந்த பத்திரிகையை வாங்கி அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு ஒவ்வொரு முறையும் அனுப்புவதற்கு முன்னாலே நம்முடைய இசைமுரசு அவர்கள் அவர்கள் தன்னை தானே செதுக்கி கொண்டவர். அதுதான் மிக முக்கியம். இங்கே சொன்னார்கள், எந்த இசைக்கல்லூரியிலும் அவர் பட்டம் பெற்று வெளியே வரவில்லை, ஆனால் இயற்கையாக தன்னை தானே செதுக்கி கொண்ட ஒரு அற்புதமான மாமனிதர். அந்த புத்தகத்தை வாங்கி அனுப்புகிற போது அதை படித்து படித்துத்தான் எனக்கு அந்த உணர்வுகள் வந்தது என்பதை இந்த மலர் வெளியிட்டிருக்கிற மலர்களே அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். மலரை தொகுத்த நண்பர்கள் ஆயிரம் பாராட்டுகள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட இதிலே நினைக்கும் இன்று எங்களை போன்றவர்கள் கலந்து கொள்கிற நேரத்தில் எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி, ஒரு தனி ஓகமை என்று சொன்னால், உங்களுக்கு இங்கே அவர்கள் சொல்லும்போது ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொன்னார்கள், இந்த புத்தகம் என்னுடைய இயக்க வரலாறான தன் வரலாறு என்று ஐயாவின் அடிச்சுவட்டில் என்று எழுதி கொண்டு வந்த ஒரு வரலாற்று குறிப்புகள். அந்த வரலாற்று குறிப்புகளிலே மாணவ பருவ பிரச்சாரம் என்ற முறையிலே ஒரே ஒரு செய்தி எந்த அளவிற்கு வந்தால் உங்களுக்கெல்லாம் பலருக்கு வியப்பாக இருக்கும். எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால், அதுதான் நினைத்து பார்க்க வேண்டும். அங்கே ஒரு சம்பவம். கலைஞர் பதினைந்து ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே மிகப்பெரிய அளவிற்கு அன்றைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவிற்கு நினைத்து பார்க்க வேண்டும். அவருக்கே மிகப்பெரிய அந்த வாய்ப்பு வசதி என்று சொன்னால் அவருக்கு இருபத்தி ஐந்து வயது, எல்லாம் இளைஞர்கள். எனக்கு பதினெண்டு வயது. அவர்கள் இப்படிப்பட்ட இளைஞர்களை எல்லாம் அழைத்து திருவாரூரிலே கலைஞர் மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டு நடத்த போகின்ற நேரத்தில் என்ன செய்தி தலைப்புகள் கொடுத்து பேச சொல்கிறார். அப்படி வரும்போது அதிலே பாடல்கள் பாடுவது முதல் வழக்கம். அதிலே குடியரசு, அந்த குடியரசிலே பதிப்பு செய்திருக்கிறார்கள். இன்னிசை பாடியோர் பட்டியலிலே என்று இடம்பெறும் அனிஃபா யார் தெரியுமா? இன்று இசை உலகில் தனக்கென்று தனித்த ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ள இசை முரசு நாகூர் அனிஃபா அவர்கள்தான் நமது இயக்க மேடைகளில் பாடுவது அப்போது அவரது தொடக்கம் எனலாம். பாடியவர் பட்டியலில் நானும் நினைத்தால் நானும் நினைத்தால் சிரிப்பு வருகிறது. கழக பாடல்களை எல்லாம் இசையுடன் பாடுவது அன்றைக்கு வழக்கம். ஆகவேதான் திருவாரூரிலே அந்த மாநாட்டிலே பாட ஆரம்பித்திலிருந்து தொடர்ந்து அந்த பணிகள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு உறவு இந்த சமுதாயத்திலே நீண்ட காலம், இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த திராவிட இயக்கத்தின் பேச்சாளர்கள் பட்டியலை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய சகோதரர்கள் ஏராளம் இருப்பார்கள். அப்படி முழுக்க முழுக்க வந்தவர்கள் பெயரை பட்டியல் சொல்ல முடியும். முதல்வர் அவருடைய உரையை கேட்க வேண்டும், அவரை காக்க வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் விரைந்து சில செய்திகளை சொல்லுகிறேன். இந்த சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஒவ்வொரு குரலும் சிம்ம குரலிலே தான் அவர்கள் முழங்கினார்கள். என்றைக்கு அவர்கள் அந்த குரல் தொடங்க ஆரம்பித்ததோ அன்றைக்கு முதுமை அவரை வாட்டவில்லை. குரலிலே அவர்கள் தடுமாற்றம் இல்லை, குரலிலும் தடுமாற்றம் இல்லை, கொள்கையிலும் தடுமாற்றம் இல்லை, தலைமையிலும் தடுமாற்றம் இல்லை. என்றைக்கும் தடுமாறா தடுமாறாதவர்கள் மட்டுமல்ல, தடம் மாறாதவர் நாகூர் அனிஃபா அவர்கள். தடுமாறாத உணர்ச்சி பெற்று தடம் மாறாத ஒருவராக இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டுவது அவருக்காக அல்ல, அவரை போன்று வாழ்ந்து காட்டுங்கள் என்பதற்காக. எனவே அவருடைய பெருமைகளை ஏராளம் சொல்லிக் கொண்டு போகலாம். அதைவிட அடுத்து மிக முக்கியம், வரவேற்புரை ஆற்றிய நம்முடைய அருமை சகோதரர் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். இந்த காலகட்டம் மிக முக்கியமானது. அமையா அனீஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே நாம் எடுக்க வேண்டிய சூளுரை இருக்கிறதே, அது மிக முக்கியமானது. இந்த சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு சவாலை தான் சந்திப்பதற்கு இந்த சமுதாயம் அல்ல, இந்த முதல்வர் தயாராக இருக்கிறார் என்ற பெருமையை விட உங்களுக்கு நமக்கு வேறு வாய்ப்பு கிடையாது. ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒருவருடைய தலைமை எவ்வளவு பலப்படுத்த வேண்டும் என்பதை உறுதியெடுக்கும் நாளாக இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த இயக்கம் நாளுக்கு நாள் என்ன செய்தால் எப்படிப்பட்ட சிறுபான்மையினர் வாழ முடியாது என்று மற்ற பகுதிகளிலே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பலமாக பாதுகாப்பாக இருப்பது என்பது தமிழ் மண்ணிலே யாரும் அசைத்து விட முடியாது. அந்த வகையிலே தான் இந்த சமுதாயம் திசை தடுமாறக்கூடாது. எப்படி அவர்கள் தடம் மாறாமல் அனீஃபாவில் இருந்தார்களோ, எப்படி அவர்கள் தடுமாறாமல் இருந்தார்களோ, அதுபோல நீங்களும் இந்த சமுதாயத்துக்காக மட்டுமல்ல, இனி வரக்கூடிய தலைமுறையினுடைய பாதுகாப்புக்காக ஒன்றுபட்டு நில்லுங்கள், ஒன்றுபட்டு நில்லுங்கள். இந்த தலைவரை விட்டால் வேறு எந்த தலைவராலும் இந்த பாதுகாப்பு கிடைக்காது. இந்த இயக்கத்தை விட்டால், இந்த ஆட்சியை விட்டால் வேறு எங்கும் கிடைக்காது. இந்த உணர்வை ஒவ்வொருவருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். சில நேரங்களிலே பட்டாம்பூச்சிகளை நம்பாதீர்கள். அல்லது மிகப்பெரிய அளவிற்கு வானவில் என்று சொன்னால் அது சில நேரங்கள், ஆனால் வானமே இவர்தான். எனவே வானவில் அல்ல. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், வானவில் வானம் நிரந்தரம், வானவில் நிரந்தரம் அல்ல. எது வானவில், எது வானம், புரிந்து கொள்ளுங்கள். வானத்தையும் பாருங்கள், நம் மானத்தையும் பாருங்கள். அது மிக முக்கியமானது. இரண்டும் முக்கியம். மானத்தை காப்போம், முரசை கொட்டுவோம். முரசு பயின்றால், ஒலி பயின்றால் காதுக்கு மட்டும் இனிமே இல்லை, கருத்துக்கும் கூட அது தெளிவான செய்தி. நன்றி, வணக்கம்.